வேலை, அல்ல அப்படிதான் செய்வான். எந்த பொருள் மேல போனாலும் அதை கீழே இறக்கிடுவான் அல்ல. இது அல்லாஹ்வுடைய ஒரு நியதியாவே நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு என்னப்பா போட்டு அழட்டிக்கிறீங்க? இந்த ஒட்டகத்தை முந்த முடியாதுன்னு ஒரு ஸ்டேஜ் வந்துச்சுல, அதுக்கு ஒரு அடி கொடுக்கணும். இந்த ஒட்டகத்தை முந்தலாம், இந்த ஒட்டகத்தை முந்தக்கூடிய ஒட்டகமும் வரும் இருக்கும் என்று காட்டுவது அல்லாஹ்வுடைய ஒரு வழிமுறை நடைமுறை என்று சொல்லி ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக இதை எடுத்துக்கொண்ட காட்சியை பார்க்கிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ பந்தயங்கள் நடக்குது. குதிரை பந்தயம் நடக்கும், மாட்டு வண்டி பந்தயங்கள் நடக்கும், பலவிதமான பந்தயங்கள் வந்து நடக்கிற காட்சியை பார்க்கிறோம். அந்த பந்தயத்துல நாய் பந்தயம் நடந்தாலும் கழுதை பந்தயம் நடந்தாலும் தன்னுடைய அந்த பிராணி வெல்லணும், ஜெயிக்கணும், இது எல்லா மனுஷனுக்கும் இருக்குது. ஆனா கோழி சண்டை விடுவாங்க, ரெண்டு சேவல் சண்டை விடுவான். அவன் வீட்டு சேவல் தோத்து போச்சுன்னு சொன்னா 3 நாளைக்கு சாப்பிட மாட்டான். அவன் வீட்டு சேவல் தோத்து போச்சுங்கிறதுக்காக வேண்டி தோத்து போச்சே தோத்து போச்சேமா கிடாய் கூட்டி ரெண்டு கிடாயை முட்டை விடுவாங்க, சண்டை விடுவாங்க. ஒரு கிடாய் தோக்கும், ஒரு கிடாய் ஜெயிக்கத்தான் செய்யும். இந்த தோத்து போன கிடாய்க்காரன் இருக்கானே அவ்வளவுதான். அந்த கிடாயை அவன் படுத்துற பாடும் அன்னைக்கே அதை பிரியாணி ஆக்கிடுவான். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில வந்து அவன் சோர்ந்து போற காட்சியை நீங்க பாக்குறீங்க. பெரிய பெரிய தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இன்னொரு இது தோத்துற கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கோடி கோடியா செலவழிப்பாங்க. எதிரியுடைய அந்த மாட்டு வண்டி பந்தயம் போனா அவனுடைய அச்சாணியை புடுங்கி விட்டுருவாங்க, உளுந்து சாவட்டும்னு சொல்லி. எதிரி வீட்டுடைய குதிரைக்கு வந்து போதைப் பொருளை கொடுத்துருவாங்க, போதையில தடுமாறட்டும்னு சொல்லி. இப்படியாவது ஜெயிச்சு அந்த குதிரை ஜெயிச்சா நம்ம தான் ஜெயிச்ச மாதிரி நடக்கிற ஒரு மனநிலை தான் எல்லாத்தையும் இருக்கிறது. குறிப்பா தலைவர்கள், இந்த மாதிரி பிரமுகர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் எல்லாம் அவங்க வேற மாதிரி வீரத்தை காட்ட இயலாது, இதெல்லாம் காட்ட இயலும். அந்த அதை வச்சு ஒரு புகழ் உங்களுக்கு. நம்ம வீட்டு குதிரை எப்படி ஓடுது தெரியுமா, நம்ம வீட்டு நாய் எப்படிப்பட்ட நாய் தெரியுமா, நம்ம வீட்டு ஒட்டகம் எப்படி தெரியும், இது விரும்புவாங்க எல்லாரும். அப்ப இது ராஜாக்கள் அந்தஸ்து உள்ளவங்க எல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய காலம் அது. அந்த காலத்துல, இந்த காலத்துல விரும்புற மாதிரி தான் அப்ப விரும்பினாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்த ஒரு ஒட்டகம், யாராலும் முந்த முடியாத அளவுக்கு இருந்த ஒரு ஒட்டகத்தை ஒரு கிராமவாசி வந்து முந்தி போயிட்டாருன்ன உடனே அவர் சாதாரண ஒட்டகத்தை வச்சு போட்டியில ஜெயிச்சுட்டார் என்ற உடனே கோபமுல வரணும். எப்படி என்ன அந்த குதிரை காலி பண்ணணும்ல, குறைஞ்சபட்சம் கவலையாக படணும்ல. நபித்தோழர்கள்ட்ட வந்து நம்ம நீங்க கவலைப்படுமா நானும் கவலைப்பட்டேன் அப்படியே சொன்னாங்க. அதை நியாயப்படுத்துறாங்க. சகிச்சுக்கிறது அல்ல இது. தன்னுடைய ஒட்டகம் தோத்தது கரெக்டு, அது என்ன ஒரு ஒட்டகம் தோக்கவே முடியாதுங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கிறது, அப்படி ஒண்ணு வரக்கூடாது, இது யாராலும் வெல்ல முடியாது, இந்த ஸ்டேஜ் வரக்கூடாது, சரியில்லையே, இது தோக்கத்தான் நல்லா ரைட்டு, ஏன் ஒட்டகம் தோக்குறதா ரைட்டுன்னு யாராவது சொல்லுவாங்களா? இதை சொல்வதற்கு பெரிய ரொம்ப பெரிய விரிந்த மனசு வேணும். ஒரு மாமனிதரா இருந்தாலும் சொல்ல முடியும், மனுஷனுக்கு சொல்ல முடியாது. அப்ப ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான ஒரு தாராளமான விரிந்த ஒரு மனசு இருந்து தனக்குன்னு ஒரு புகழ், தனக்குன்னு ஒரு மரியாதை, தனக்குன்னு ஒரு அந்தஸ்து, இதுகளை எல்லாம் கடுகள் லட்சத்துல ஒரு மனங்கு கூட விரும்பாத ஒருவரா இருந்தால் மாத்திரம்தான் இதையெல்லாம் ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கொள்ள முடியும். ரொம்ப சின்ன விஷயமா எடுத்துக்கொண்டு மக்களுக்கு அறிவுரை கூறினாங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் சஹீஹுல் புகாரியில 2872வது Hadhees ஆக பார்க்கலாம், 6501வது Hadhees ஆக பார்க்கலாம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைமையை பார்க்கிறோம், அவங்களுடைய பணிவை பார்க்கிறோம். இது பணிவு. பணிவை எடுத்துக்கொண்டாலும் எதுக்கு இதெல்லாம் சொல்வது, எதுக்கு நீங்க விளங்கிக்கணும், சும்மா கதை கேட்டு போறதுக்கு இல்ல. நாம் எப்படிப்பட்ட தலைவரை பார்க்கிறோம். இதை வச்சு காசு சம்பாதிக்கல, அவரு இருந்த காசை விட்டாரு, அவருக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்து கூட நம்ம தப்பான முறையில் யூஸ் பண்ணிக்கல. அவரு காசுக்கு வழி இல்லை, இந்த மக்களை வச்சு நம்ம சம்பாதிப்போம்னு நினைக்கல. அவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்தையும் கூட கவர்மெண்ட்ல கொடுத்துட்டு குடும்பத்தார் கொடுக்க கூடாதுன்ட்டாரு. உலகம் அழிகிற காலம் வரைக்கும் என்னுடைய சந்ததிகள் வந்து ஜக்காத்து பணத்தை அரசாங்க நிதியில இருந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லி காலமெல்லாம் அவங்க அவங்க குடும்பத்துக்கு வந்து என்ன செஞ்சிட்டாங்க,
وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن للمتقين مفازا، حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
காசை விட்டாரு. அவருக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்து கூட நம்ம தப்பான முறையில் யூஸ் பண்ணிக்கல. அவரு காசுக்கு வழி இல்லை, இந்த மக்களை வச்சு நம்ம சம்பாதிப்போம்னு நினைக்கல. அவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்தையும் கூட கவர்மெண்ட்ல கொடுத்துட்டு குடும்பத்தார் கொடுக்க கூடாதுன்ட்டாரு. உலகம் அழிகிற காலம் வரைக்கும் என்னுடைய சந்ததிகள் வந்து ஜக்காத்து பணத்தை அரசாங்க நிதியில இருந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லி காலமெல்லாம் அவங்க அவங்க குடும்பத்துக்கு வந்து என்ன செஞ்சிட்டாங்க, கஷ்டம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப சாதாரண மக்களும் சட்டை பிடிச்சு கேட்கிற அளவுக்கு எளிமையா நடந்தாங்க. கொஞ்சம் கூட கோபம் வரல, கொஞ்சம் கூட ஆத்திரப்படுறது இல்ல, கொஞ்சம் கூட கர்வம் இல்ல. இப்படி எல்லாம் நம்ம நினைத்து பார்க்கும் பொழுது மக்களோட மக்களா இரண்டரை கலந்து பழகிறது, நியாயம் கேட்கிறது, ஒருத்தர் பாதிக்கப்பட்டா உடனே உதவி செய்கிறது, உதவி செய்வதற்காக பரிந்துரை செய்வது, அள்ளி அள்ளி கணக்கு பார்க்காம அள்ளி அள்ளி கொடுக்கிறது, என்றெல்லாம் அதை அப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் இதெல்லாம் வந்து உண்மையில உலகத்துல எந்த சமுதாயத்துக்கு இப்படி ஒரு தலைவர் கிடைச்சது கிடையாது, நமக்கு தான் கிடைச்சது. முஸ்லிம் சமுதாயத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்சிருக்கிற மாதிரியான ஒரு தலைவர் உலகத்துல யாரு? நம்ம ரொம்ப பெரிய நம்ம பாக்கியம் செய்தவர்கள், கொடுத்து வைத்தவர்கள் சொல்லலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த கஷ்டம் இல்லாம இந்த மாதிரியான ஒரு தலைவரை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இது ஒரு பக்கம். அதே மாதிரி பொறுமை. பொறுமைண்டா என்ன? மனிதனுக்கு ஆத்திரமூட்டப்படக்கூடிய நேரத்தில், அவனுடைய தன்மானம் பாதிக்கப்படுற நேரத்தில், அவனுடைய கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படுற நேரத்தில் ஏற்படுறதான் பொறுமை. சும்மா ஒருத்தர் உட்கார்ந்து பொறுமையா இருந்து கண்டுபிடிக்க முடியாது. அவரை நான் திட்டு திட்டு சும்மா இருந்தாருன்னா தான் பொறுமைன்னு சொல்லுவோம். அப்ப பொறுமைக்கு என்ன அளவுகோல்? அவர்களுக்கு ஏற்படுகிற அந்த பாதிப்புகள். என்ன பாதிப்பு? அதாவது மானம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, மரியாதை சம்பந்தப்பட்ட பாதிப்பு, கௌரவத்துக்கு ஏற்படுற பாதிப்பு. இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் வந்து அதை வந்து சாதாரணமா எடுத்துக்கணும். அதுக்கு பேர் பொறுமை. இந்த பொறுமை வந்து எத்தனை பேருக்கு நம்ம பார்க்க முடியுது? சாதாரண மனிதர்கள்ட்டே பார்க்க முடியும், நம்ம கிட்ட கூட பார்க்க முடியல. பொறுமையா இருக்க மாட்டேங்கிறோம். ஒரு குடும்பத்துல கூட தகப்பன் மகனுக்கு மத்தியில பொறுமை இல்லை, கணவன் மனைவிக்கு மத்தியில பொறுமை இல்லை, அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில வந்து பொறுமை இல்லை, ஒரு நிர்வாகத்தில் இருக்கிறவர்களுக்கு கீழே உள்ள ஆட்கள் மேல பொறுமை இல்லைங்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாபெரும் ஆட்சி தலைவராக ஆன்மீக தலைவராக இருக்கும் பொழுது அவர்களுடைய கௌரவத்துக்கு பாதிப்புன்னா ரொம்ப கோபம் வரணும்ல. அவங்களுடைய நம்ம கௌரவத்தில் அவங்க கௌரவம் பெருசு தானேங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதிக்கிற சம்பவங்கள் எவ்வளவுன்னு பாருங்க. அவ்வளவு சம்பவங்களை ரொம்ப சாதாரணமா அந்த நேரத்துல நம்ம எல்லாம் அப்படி இருப்போமான்னு நம்ம மாதிரி ஆட்களுக்கு இருக்க இயலாது. அவங்க பெரிய ஆன்மீக, பெரிய மதகுரு, பெரிய தலைவர் என்ற நிலையில எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு பாருங்களேன். ஒரு சம்பவம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மக்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறாங்க. எங்க நடந்துகிட்டு இருக்கிறாங்க? ஹுனைன் என்று ஒரு யுத்தம். அந்த யுத்தத்துல வந்து பெரிய இழப்புகள்லாம் ஏற்பட்டு ரொம்ப நஷ்டம் ஏற்படுத்திய ஒரு போர் அது. அந்த போரை முடிச்சிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வர்றாங்க. யாரோட வர்றாங்க? போருக்கு போயிட்டு யாரோட வருவாங்க? படை வீரர்களோட வர்றாங்க. போருக்கு போய்விட்டு படை வீரர்களோட ராணுவ தளபதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கிறாங்க, திரும்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி திரும்பிக்கிட்டு இருந்த உடனே பல பகுதிகளுக்கும் முகமது நபி வர்றாங்க, ஜனாதிபதி இந்த வழியாக வந்துட்டு இருக்கிறாங்க என்று செய்தி பரவுன உடனே மக்கள் அங்கே குழும ஆரம்பிச்சுட்டாங்க. நபிகள் நாயகம் ஹுனைன்ல திரும்பி வர்றாங்களாம் அப்படின்னு சொல்லி இந்த வழியில் உள்ள கிராமங்கள் இருக்கும் பாருங்களேன், அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள் என்று கேள்விப்பட்டு அவங்கள்ட்ட வந்து நினைச்சிட்டாங்க. எஸ் உணவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து அதை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு ஒட்டகம் கொடுங்க, எனக்கு ரெண்டு ஆட்டுக்குட்டி கொடுங்க, எனக்கு கொஞ்சம் அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஜனாதிபதிட்ட வந்து முறையிடுவாங்க இல்லையா? நம்ம போய் தலைநகரத்துக்கு போய் சந்திக்கிறதை விட நம்ம வழியாக நபிகள் நாயகம் கடந்து போறாங்களே அவங்கள்ட்ட கேட்கலாமே என்று சொல்லி மக்கள் எல்லாம் கேட்க வந்துட்டாங்க. அந்த கேட்க வரும் பொழுது எப்படி ஆச்சு தெரியுமா? கூட்டமா வந்து கேட்க வந்தா என்ன ஆகும்? கூட்டம் நெருக்குது. கூட்டம் நெருக்கி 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 அவங்கள தள்ளுது. கூட்டம் தள்ளி எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஒரு முள் மரம் அங்க இருக்குது, அதுல கொண்டு போய் சாட்சி விட்டாங்க நபிகள் நாயகத்தை. தள்ளி தள்ளிட்டு போய் கூட்டம் நெருக்கல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முள் மரத்துல கொண்டு போய் சாட்சி அவங்களுடைய மேல போட்டிருந்த ஆடை இருக்கு பாருங்க, அதையே வந்து அந்த கிளி மாட்டிக்கிருச்சு முள்ளுல. மேல ஆடை இல்ல, மேல சட்டை போட்டிருக்க மாட்டாங்க. சட்டையெல்லாம் ஏது விசேஷ நாட்கள்ல போடுறதுக்கு ஒரு சட்டை வச்சிருப்பாங்க, மற்றபடி எல்லாம் ஒரு போர்வை சுத்திக்கிறாங்க, அதான் அவங்களுடைய ட்ரெஸ். அந்த ட்ரெஸ்ஸை வந்து முள்ளுல மாட்டிக்கிருச்சு. இவங்க தள்ளுன தள்ளுல மேலாடை இல்லாம நிக்கிறாங்க, கீழே மட்டும் தான் ஆடை இருக்குது. அதை எடுத்து கொடுங்கப்பா, எடுத்து கொடுங்கப்பான்னு கேட்கிறாங்க. கொடுத்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? மக்கள்கிட்ட சொல்றாங்க, மக்களே, இந்த அங்க முள் மரங்கள் நிறைய மரங்கள் இருக்கு, இந்த முள் மரங்கள் இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு என்னிடத்துல செல்வங்கள் இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு பங்கு வச்சு கொடுத்துருவேன், நான் கஞ்சத்தனம் பண்றவன என்னை காண மாட்டீங்க, இருக்கிறவங்க தரத்தானே போறாங்க, எதுக்கு போய் நெருங்கி தள்ளுறீங்க என்று அந்த மக்களுக்கு வந்து என்ன செய்யறாங்க, நான் வந்து பொய் சொல்லவில்லை, நான் வந்து கஞ்சனா என்னை காண மாட்டீங்க என்று அந்த மக்கள்கிட்ட என்ன செய்யற. இவ்வளவு அந்த நேரத்தில் எவ்வளவு ஆத்தனம் வரும். கேட்க வந்தா ஒழுங்கா கியூல நின்று கேளுங்கப்பா, என்ன இப்படியா கேட்கிற முறை, முள்ளு தள்ளி விடுவீங்களா, நீங்க மரத்துல தள்ளி விட்டு என்னை காயப்படுத்துவீங்களா என்று கேட்கணுமா இல்லையா? நான் ஒரு ஜனாதிபதி, இத்தனைக்கு ஒரு ஜனாதிபதியை போய் மரத்துல தள்ளி விட்டு மேலாடையெல்லாம் கிழிச்சு எடுத்தா என்ன ஆகும்? கொடுக்குறோம் இல்லைன்றோம். கொடுக்கறத விட்டுருங்க, கொடுத்த கடனை வாங்க அப்படி ஒருத்தன் நீங்க சும்மா ஓசியா கேட்கிற விட்டுருவோம். நீங்க ஒரு ஆள்கிட்ட கடனை கொடுத்து விட்டு கொடுத்த கடனை வாங்கும் போது 4 பேருக்கு மத்தியில வச்சு கேட்டு பாருங்களேன். 4 பேருக்கு மத்தியில வச்சு கேட்டீங்களா இல்ல போ என்ன செய்வ, யார் வாங்கினது உன்ட்ட, அவனை யாரை பார்த்துன்றுவாங்க. அப்ப கொடுத்த கடனை கேட்கறதுக்கு இப்படி மனிதன் சொல்றாங்க, அவனுடைய சுயமரியாதைக்கு பாதிப்பு வந்துச்சுன்னு சொன்னா வாங்கின கடனை இல்லைங்கிறான். இது கடன்லாம் ஒண்ணும் கிடையாது, கேட்டு வர்றாங்க, யாசகம் கேட்டு வர்றாங்க, ஆட்சி தலைவர் என்ற முறையில கோரிக்கை கேட்டு வர்றாங்க. அதை கொடுக்கறதுக்கு கேட்கக்கூடிய மெத்தட்ல கேட்கல, இந்த முறையில கேட்டும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, நான் அள்ளி தருவனே தவிர நான் கஞ்சத்தனம் பண்ண மாட்டேன், சுமார சாதாரணமா கேளுங்க என்று அந்த மக்களுக்கு சொன்னாங்க என்ற செய்தியை சஹீஹுல் புகாரியில நீங்க 2821வது Hadhees ஆக பார்க்கலாம். அதே போல இன்னொரு சம்பவத்தை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மங்கள் செய்வதற்காக வேண்டி சில நேரங்கள்ல என்ன செய்வாங்கன்னு கேட்டா கடன் வாங்கி கொடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே ஒருக்கா கூட சொல்லி இருக்கிறோம். அந்த கடன் வாங்கி கொடுத்து கடைசி நேரத்தில் அதை மறந்துட்டாங்க, 3 திருகம். பல பேரை கடன் வாங்கி கொடுப்பாங்க, கரெக்டா நிறைவேற்றுவாங்க. ஒன்னே ஒண்ணு மிச்சமாயிருச்சு, அந்த தீர்க்கப்படாத கடன் வாங்கி தீர்த்துட்டு போயிட்டாங்க. அப்ப கடன் வாங்கி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கிற நேரத்துல ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கி கொடுத்துட்டாங்க போல இருக்கு, அதை வந்து கொடுக்க முடியல. அரசாங்கம் என்ன, அவங்க வந்து தர்மத்துக்கு கடன் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னா அரசாங்க கஜானாவுல வந்தவங்க கொடுத்துருவாங்க, சொந்தத்துக்கு வாங்கின கடன் இல்லையில. யாரோ ஒரு ஏழை வந்து கேட்பாரு, ஒரு 500 ரூபாய் பணம் கொடுத்தோம்னு சொன்னா அந்த பணத்தை நம்ம கையில இருந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வசதி இருந்தா கொடுக்கலாம், வசதி இல்லையா நமக்கு நிர்வாகம் இருக்குதா, பொது நிதியில இருந்து கொடுக்கலாம், தகுதி உள்ளவர்களா இருந்தா கொடுக்கலாம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கினாங்க, கடன் வாங்கினதை கொடுக்கல, கொடுக்கலன்னா அந்த நேரத்துல வரல, அல்லது மறந்துட்டாங்க. வந்து கேட்க வர்றாரு. கேட்க வந்தவர் சும்மா கேட்காம என்ன செய்யறாருன்னு கேட்டா, பொதுவாகவே கடன் கொடுத்தவர்கள் கேட்பாங்க இல்லையா ஒரு முறை, அந்த முறையில வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? கொஞ்சம் கடுமையா கேட்கிறாருன்னு வருது Hadhees வாசகம். அப்ப வந்து அந்த கடுமையா இருக்கும், வாங்க மட்டும் தெரியுதோ கொடுக்க மாட்டீங்களோ, இந்த மாதிரி என்ன கேட்டாருன்னு வார்த்தையை சொல்லவே இல்லை, Hadhees ல வரல. நபிகள் நாயகத்தை பத்தி கொஞ்சம் கடும் வார்த்தை யூஸ் பண்ணி அவர் அந்த கடனை ஜனாதிபதி கேட்கிறாருங்க. ஒரு ஜனாதிபதி வாங்கின கடனை ஒரு சாதாரண குடிமகன் வந்து சட்டையை பிடிச்சி இழுக்காத குறையா கேட்க முடியுது. எப்படி கேட்கிறாருன்னா, அகுல அவர் வந்து கடனை கேட்டு வரும்பொழுது ரொம்ப ஒரு கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி கேட்கிறார். நபிகள் நாயகத்தை கடும் வார்த்தையால் அவர் வந்து அந்த கேட்ட உடனே இருந்தவங்க எல்லாம் கோபம் வந்துருச்சு. யார்கிட்ட பேசுற என்னது என்ற அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. இருந்த ஆளுக்கு பூரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நல்லா மாட்டுட்டோம், நல்லா ரெண்டு மிதி மிதிக்கிறது இருந்தாங்களா, உடனே நிறுத்து, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாதப்பா, எதுக்கு அந்த பண்றீங்க, எதுக்கு அவரை பேசுறீங்க நீங்க? அவர் கடும் வார்த்தை யூஸ் பண்ணிருக்காரு. தம் மீது அபிமானம் கொண்ட தோழர்களை பார்த்து அவங்களை கண்டிக்கிறாங்க, நீங்க அந்த பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணத்தை பாருங்க. என்ன காரணம் தெரியுமா? தஊஹு ஃபஇன்னலி சாஹிபில் ஹக்கி மகாலன். கடன் கொடுத்தவருக்கு உரிமை இருக்குதுல, கொடுத்தவர் நான் வாங்கினவர் ஆயிட்டேன்லப்பா, கொடுத்தவர் கேட்கிற, அவர் கொடுத்தா தானே கேட்கிறாரு. கடன் கொடுத்தவருக்கு இப்படி கடுமையா கேட்கிற உரிமை இருக்குது, நாம வாங்கியிருக்க கூடாது, வாங்கினவரை சகித்துக் கொள்ளதான் வேண்டும். அப்ப கடன் வாங்கியவர் நான் சகித்துக் கொள்ளத்தான் வேண்டுமே தவிர அவர் ஒன்னும் அநியாயமா வந்து என்னை வந்து கேட்கலையே, நான் வாங்கினேன் கொடுக்கல லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கடனை கொடுத்துருங்க. என்ன கொடுத்துருங்கன்னு கேட்டா ஒரு ஒட்டகம் வாங்கி தான் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் ஏழை வந்திருக்கிறாரு, ஒரு ஒட்டகத்தை அவர்கிட்ட கடனா வாங்கி இந்த ஒட்டகத்தை வாங்கி அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க, இவரு கொடுக்கல. அந்த ஆளு ஒரு ஒட்டகம் வாங்கியிருக்காங்க அவர்கிட்ட, அதை கொடுத்துருங்கன்றாங்க. தேடி பாக்குறாங்க அரசாங்க கருவூலத்துல அந்த பண்ணையில ஒட்டகம் இருக்குது. ஆனா என்ன ஒட்டகம் இருக்குன்னு கேட்டா இவர் 3 வயசு ஒட்டகத்தை கடன் கொடுத்திருந்தாருன்னு சொன்னா 4 வயசு ஒட்டகம் தான் இருக்குது. ரெண்டுக்கும் ரேட்ல ரொம்ப வித்தியாசம் வரும். 3 வயசு குட்டியோட 4 வயசு குட்டிக்கு வந்து ரேட்டு கூட. அப்ப அதோட வயசு கூட பெருசுதான் இருக்குது என்று வந்து பார்த்துட்டு வந்து சொல்றாங்க. அதையே கொடுத்துருங்க அவருக்கு. வாங்கிய கடனை அழகிய முறையில் திருப்பி செலுத்துவர் தான் சிறந்தவர். வாங்கின கடனை அப்படி கொடுக்கிறதை விட சிறந்த முறையில் யார் கடனை திருப்பி செலுத்துகிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று சொல்லி என்ன செய்யறாங்க. இப்ப இன்னமின் ஹைரிக்கும் அஹ்சனுக்கும் கலான், அழகிய முறையிலே கடனை வந்து நிறைவேற்ற.